Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு design ப்ளவுஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு அறநூறு ரூபாய்க்கு சூப்பரான ஒரு பட்டு சாரிக்கான ஒரு design ப்ளவுஸ் தான். ஒரு நியூ மாடல் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய வந்து இந்த மாதிரி வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி டிசைனு ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லா விதமான பட்டு சாரிக்குமே இந்த மாதிரி design ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் கிட்டத்தட்ட பதினாறரை இன்ச் இருக்குது. பதினாறரை இன்ச் வந்து நான் அளந்து கேன்வாஸில் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெக் போர்ஷன் வந்து நெக்கோட அகலம் மூணு இன்ச் இருக்குது. மூணு இன்ச்சுக்கு எடுத்துக்கிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கழுத்தோட நீளம் வந்து நான் பத்து இன்ச்சுக்கு இருந்தது, பத்து இன்ச்சுக்கு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கேன்வாஸ் வந்து நமக்கு கொஞ்சம் வரைஞ்சி கட் பண்ணும்போது ஆடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து குண்டூசி போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். நான் வந்து இதை ரொம்பவே பிடிச்சி தான் வந்து செய்கிறேன். நம்ம செய்கிற ஒரு வேலையை பிடிச்சி செய்கிறப்ப அதில் கிடைக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறதே வந்து ஒரு தனி தான். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குற ப்ளவுஸை ஒருத்தவங்க போட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த வார்த்தைக்கு ஈடு இணையே இல்லாத ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்கும். நீங்களும் வந்து செய்கிற வேலையை பிடிச்சி செய்யுங்க, அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் நிறைய வந்து இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுருக்கிறேன். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பேட்டர்னாக கட் பண்ணுறதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஒரு பேட்டர்ன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமேலே இன்னொரு பேட்டர்ன் வந்து கட் பண்ணிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட் லை ஃபஸ்ட்டு பேட்டர்ன் வந்து இதுதான். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு இன்னொரு பேட்டர்ன் வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். அதனால் அதையும் தனியாக கட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து கட் பண்ணுறப்ப ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதனால தான் வந்து மெஷர்மெண்ட் வச்சு அங்கங்கே வந்து நான் எத்தனை இன்ச் அப்படின்னு அளந்தளந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு இன்ச் கேப் அப்படி இருக்குது அப்படின்னா அந்த ஒரு இன்ச் கேப்பை நம்ம கரெக்டாக அதில் கொடுத்தோம் அப்படின்னா தான் எல்லா இடத்துலையுமே ஒன்று போல் நமக்கு வந்து வரும். இப்போ நம்ம ப்ளவுஸை நம்ம வந்து லைனிங்கும் மேல் கிளாத்தும் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு ப்ளவுஸில் லைனிங் மூட்டுறப்ப ச சரியாக உட்கார்றது கிடையாது, துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி இருக்கிற இருக்குது உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் வந்து பின் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேலு வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு அந்த மாதிரி இது வராது. இப்போ நான் ப்ளவுஸில் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு அந்த இதை வந்து இது பண்ணிக்கிறேன். ஒரு தையல் கோடு போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணின இதில் இந்த மேல் பக்கம் உள் பக்கம் ரெண்டையும் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு இதுக்கு நான் சாரீ கிளாத்லேருந்து இவ கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அந்த கிளாத்தை நம்ம இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் design ப்ளவுஸ்க்கு எப்படி கிளாத் பார்த்து வாங்குறது அப்படின்னு. design ப்ளவுஸு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து இந்த கஸ்டமருக்கே வந்து சாரீ சாரீ நான் உங்களுக்கு வந்து பத்தாது அப்படின்னு தான் வந்து சொன்னாங்க ப்ளவுஸ் கட் பண்ணால்.
கம்மியாக இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போ நம்ம வந்து design ப்ளவுஸ்க்கும் வந்து நான் வந்து இதுலேருந்து டிசைனும் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இந்த கலர் தான் வந்து சாரியில் வருது. இந்த கலர் சில்க் காட்டன் வந்து ஒரு மீட்டர் எடுத்து நான் எக்ஸ்ட்ராவாக சாரியில் உள் பக்கத்தில் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருவேன். அப்போ அவங்களுக்கு வந்து சாரீ வந்து அதிகமாக தான் இருக்கும். நம்ம வந்து செப்ரேட்டாக கிளாத் எடுத்து நம்ம டிசைனுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக டிசைனுக்கு சாரீலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேல அதில் ஒரு மீட்டர் நம்ம வந்து உள்ளார சில்க் காட்டன் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சாரியும் நல்லா தாராளமாக இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ்க்கு சாரீ பத்தலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணின பேட்சை இந்த மாதிரி வந்து சாரீ கிளாத் வச்சு அட்டாச் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கா அப்படின்னு நெக் போர்ஷனுக்கு வச்சு பார்த்துட்டு ரெண்டு சைடும் அதை ஒரு பின் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேலு இது மேலே நம்ம தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் பின் போட்டுட்டு தான் வந்து தையல் போடுறேன். அப் நம்ம கட் பண்ண பீசஸ் எல்லாமே வந்து ஒவ்வொரு டைமுமே நமக்கு செக் பண்ணுறதுக்கு தேவைப்படும். இந்த கிளாத்தை கட் பண்ணுறோம் இல்லைங்களா, வேஸ்ட் கிளாத்தை, அந்த கிளாத்தை அப்படியே வச்சுக்கோங்க, நமக்கு வந்து இன்னும் தேவைப்படும். இந்த சாரீக்கு டிசைனும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சுகூராக தான் வந்து துணி கொடுத்துருந்தாங்க. ஒரு சில சாரீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ப்ளவுஸ் தாராளமாக கொடுக்குறாங்க. ஆனால் இதுவே வந்து கஸ்டமர் பஃப் ஹேண்டு தான் வருமானு கேட்டாங்க. ஆனால் வந்து சத்தியமாக துணியே பத்தலை. பஃப் ஹேண்ட் நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எந்த மெத்தட்லேயுமே வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு துணி பத்தலை. அதனால் design மட்டும்தான் பண்ண முடிஞ்சுது. கை வந்து நார்மலாக தான் வந்து ஸ்டிச் பண்ண முடிஞ்சுது. அடுத்தது இதையும் வந்து இன்னொரு லைன் வந்து நம்ம அப்படியே மடித்து தைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து கம்பல்சரி நூல் மாற்றியே ஆகணும். ஏன்னா வந்து நம்ம மேலே தைக்கிற கலர் வந்து வேறு இல்லைங்களா, அதுக்காக இப்போ நம்ம ஒரு லேயர் வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு லேயர் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம சாரீலேருந்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பீஸை இதில் எடுத்து இந்த மாதிரி வந்து ரெண்டு சைடும் வர மாதிரி இதுக்கு வந்து நம்ம ஒரு பக்கம் வந்து பைப்பிங் கொடுக்க போகிறோம், ஒரு பக்கம் தான் வந்து உள்ளே வச்சு தைக்க போகிறது. அதனால அதுக்கு மட்டும் ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு மீதியை வந்து நான் அந்த மாதிரி அப்படியே வந்து இருக்கிற மாதிரியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதே மாதிரியே தான் ரெண்டு பக்கத்துலேயும் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம அப்படியே இதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இதே மாதிரியும் வந்து ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த அளவு மாறாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கேன்வாஸ் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக கொஞ்சம் ஸ்டிஃபாக இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் கேன்வாஸ் கூட கொடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மீதி இருக்கிற சாரீ கிளாத்தை நான் வந்து ஒரு அளவுக்கு கட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒன்றரை இன்ச்சு சைஸ் இருக்கும். அதை வந்து நம்ம இப்படி கட் பண்ணி நான் வந்து ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஏன்னா இருக்கிற கிளாத்தை மீதி பண்ணி அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு ரெண்டாக மடித்து அதை அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு நம்ம நான் வந்து ஹூக் நீடில்ஸ் வச்சு தான் வந்து எடுத்துக்கிறேன். உள்ளே விட்டதை நம்ம வந்து வெளியே எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஹூக் நீடிலு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா மெட்டீரியல் ஷாப்லையுமே கிடைக்கும். இது ஏன் ஒவ்வொரு வீடியோலையுமே நான் யூஸ் பண்ணுறப்போ சொல்கிறேன்னா, நீங்கள் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் not ready பண்ணுறதுக்கு, பைப்பிங் ரெடி, இந்த மாதிரி வந்து ஏதாவது உள்ளே விட்டு திருப்புறது, அதெல்லாம் நாட்டுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக விட்டு எடுக்க முடியும். இதோட ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான். இப்போ இது எல்லாத்துலேயுமே நம்ம திருப்பி விட்டது எல்லாமே நான் நீளம் அகலம் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்ததில் அதுக்கப்புறமேலு இப்போ இதில் நம்ம சென்டராக வச்சு இந்த மாதிரி நூல் கட்டி எடுத்துக்கலாம். நூல் கட்டி எடுத்ததுக்கப்புறமேலு இதை வச்சு நம்ம இந்த சென்ட்ரு வர மாதிரி, இந்த ரெண்டுக்கும் நடுவில் சென்டராக வர மாதிரி வச்சு நம்ம இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். நமக்கு வந்து இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி இருக்குது, அதை வந்து நம்ம கவர் பண்ணக்கூடாது. நம்ம வந்து எதை வச்சு தைக்க போகிறோமோ அந்த இடத்துல இருந்து கரெக்டாக சென்டர் போர்ஷன் வந்து மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு ஒரு பத்து பத்து பூ இருபது பூ வந்து தேவைப்படுற மாதிரி இருந்தது. ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நெருக்கமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பூ டிசைனை பொறுத்த வரையுமே வந்து நீங்கள் தைச்சிட்டு கட்டாமல் இந்த மாதிரி கட்டிக்கிட்டு தைச்சிங்க அப்படின்னா, அதில் பீட்ஸ் வச்சு தைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல துணி வந்து இழுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியோ இல்லை வந்து நான் நீங்கள் தைச்சி முடிக்கிறதுக்குள்ளாரே வந்து அது வந்து கொஞ்சம் துணி பிரிஞ்சிட்டு வந்துடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு சைடு நான் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அது வந்து உள் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனால. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நான் வந்து பைப்பிங் தான் கொடுக்குறேன். பைப்பிங் கொடுத்து அப்படியே நம்ம திருப்பி போட்டு தைச்சிக்கலாம். இதுக்கு நம்ம லேஸ் கொடுக்கறதும் கொடுக்காததும் நம்மளோட விருப்பம்தான். நான் வந்து சன்னமாக வந்து ஒரு லேஸ் வந்து கொடுத்துருக்குறேன். இந்த ஜரி கலரும் இந்த எக்ஸ்ட்ராவாக வர இந்த design கொடுத்த கலரும் வர மாதிரி. இல்லை நீங்கள் வந்து கோல்டன் கலர் வைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி வையுங்க. நம்ம வந்து வச்சு பார்த்துட்டு எது வந்து அதுக்கு பர்ஃபெக்டாக மேட்சாக இருக்குதோ அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணினதை இதில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு நல்லா கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடுமே அதே மாதிரியே வந்து வச்சு தையல் போட்டுட்டு நல்லா கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. ஒரு டபுள் ஸ்டிச்சஸ் கூட நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா நல்லா வந்து நமக்கு க்ரிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதில் வந்து நம்ம மார்க் பண்ண இடத்துல அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிடுறோம். இப்போ இதுக்கு நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கான எல்லா இதையுமே வந்து எந்தெந்த இடத்துல லேஸ் வைக்கிறோமோ எல்லாத்தையும் அந்த இட அந்த இடத்துல எல்லாம் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அவுட்லைனுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைன் கொடுத்துட்டு திருப்பி இன்னொரு லைன் கொடுக்குறேன். அந்த பூ போட்ட இடத்துலையுமே வந்து ஒரு லைன் லேஸ் கொடுத்துருக்குறேன். இப்போ அடுத்தது நம்ம இன்னும் சென்ட்ரு கிளாத் வந்து இதுக்கு ரெடி பண்ணி இதில் அட்டாச் பண்ண முடிஞ்சுது. இந்த மாதிரி லேஸ் வச்சு நம்ம வந்து கரெக்டாக ஈவனாக வர்ற மாதிரி அப்படியே கணக்காக வச்சு தைச்சி எடுத்துக்கலாம். இந்த டிசைனுக்கு பார்த்திங்கன்னா நான் வாங்குற ரேட்டு ஆறுநூறு ரூபா தான். அதுக்கும் மேலே வந்து நம்ம வந்து நாட்டில் மணி இது எல்லாமே சேர்த்தி தான் வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். சாதா ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி இருபது ரூபா வந்து வாங்குது. அதுக்கப்புறம் லைனிங்க்கு நம்ம வந்து போட்டுக்கிறது லைனிங்க்கு ஐம்பது ரூபா போட்டிருக்கேன், இரநூத்தி எழுபது ரூபா ஆகுது. அதுக்கப்புறம் நான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற டிசைனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிசைனுக்கு நான் ஒரு டூ ஃபிஃப்டி வந்து சார்ஜ் பண்ணுறேன். இரநூத்தி எழுபது ப்ளஸ் இரநூத்தி ஐம்பதும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஐநூற்றி இருபது ரூபா ஆகுது. அதுக்கப்புறமே நம்ம வந்து நாட்டு, லேஸு, அப்புறம் அந்த மணி இது எல்லாமே வந்து சேர்த்தி ஒரு அறநூறுபா அந்த மாதிரி வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னும் வந்து புடவைக்கு அந்த ஒரு மீட்ரு கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, அது எல்லாமே தனி ப்ரைஸ் தான். இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி ஒன் பை ஒன்னாக வந்து மாறி மாறி நான் வந்து இந்த மாதிரி கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு அப்ராச்மெண்ட்டாக வந்து எது எதுக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே போட்டு கணக்கு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கஸ்டமர்கிட்ட இந்த மாதிரி வந்து இதுக்கு இதுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி வாங்குறதுக்கும் வந்து ஒரு கட் அண்ட் ரைட்டாக வந்து பேசி வாங்குறதுக்கும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மேலே எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. கீழ் பார்ட் வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து சாரீ கிளாத்தில் அப்படியே வச்சு தைச்சி திருப்பி போட்டு தைச்சிக்கிற மாதிரி தான் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். ஏன்னா கீழே ஒரு லைன் பார்டர் வர்ற மாதிரி. இந்த ப்ளவுஸ் எனக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம், மூணு மணி டு நாலு மணி நேரமே பக்கமே ஆயிடுச்சு. இந்த இதுலேயும் இன்னும் நம்ம வந்து பீட்ஸ் வச்சு தைக்கணும். அந்த பூவுக்கு எல்லாமே இந்த சென்டரில் ஸ்டோன் பேச்சஸ் வச்சு வைக்கணும். அப்புறம் நாட் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இதோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதோட ஃபுல் இதுவுமே வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம இந்த ஸ்டோன் பேச்சஸை இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இது கம் போட்டு தான் நான் வந்து ஒட்டுறேன். அதுக்கப்புறமேல் வந்து நான் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமேலு ஊசி நூலும் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து கஸ்டமர் தண்ணியில் போட்டாலுமே வந்து அவங்களுக்கு வந்து அது வந்து பிரியாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த இதில் வந்து ஒரு அஞ்சு இது வர மாதிரி நான் வந்து ஒட்டிக்கிட்டேன். இந்த இதுக்குமே வந்து பீட்ஸ் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு வந்து இந்த இடத்துல இந்த பூ வந்து தூக்கிக்காமல் நிறைய டைம் பார்த்திங்கன்னா வந்து நான் இந்த மாதிரி சுற்றி சென்டரில் கட்டிட்டு அதுக்கப்புறம் வச்சு தைக்காமல் ஆல்ரெடி அப்படியே வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமே கட்டினேன் அப்படின்னா நான் நமக்கு அது வந்து நம்ம தைச்சி முடிக்கிறதுக்குள்ளாரியே அந்த டைட் ஆகிறதுனால அந்த பூ வந்து அந்த பிரிஞ்சிருது, அந்த லூஸ் வர ஆரம்பிக்குது, நூல் வருது, பிரி அந்த மாதிரியெல்லாம் ஆகிடுது. இப்போ not ready பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுதான் இதோட கடைசி அவுட்லுக்கு. இன்னும் ப்ளவுஸ் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே கை இதெல்லாமே ஸ்லீவில் ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. முடித்ததுக்கப்புறமே லைட்டாக ஒரு அயனிங் தான் வந்து கொடுத்தேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறமேலு கஸ்டமருக்கு நம்ம டெலிவரிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.